இந்த பாடம் வந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப அற்புதமான அருமையான முறையில் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நம்ம விசுவாசிப்போம். ஓகே, இப்ப இந்த பாடத்தை வந்துட்டு இந்த இந்த காலாண்டை எழுதினவர் யாருன்னு நம்ம பாத்தீங்களா, ஐரி மோஸ்கா அப்படின்ற ஒரு மோஸ்கலா என்ற ஒரு அருமையான ஒரு நபர் தான் வந்துட்டு இந்த காலாண்டு முழுவதும் பாடத்தை நமக்காக எழுதியிருக்கிறார். அவர் தான் ஆசிரியர். அவர் வந்துட்டு அவர் பழைய ஏற்பாட்டு விளக்குரை மற்றும் இறையியல் பேராசிரியராக இருந்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் ஆண்ட்ரூஸ் பல்கலைக்கழகத்துல வந்து செவன் டே இறையியல் கல்லூரி பேராசிரியராக இருந்திருக்கிறாரு. நல்ல அருமையான ஒரு நபர் என்பதை நம்ம சொல்லிக்கலாம். ஓகே, இன்றைய மனை வசனம் என்ன சொல்றாங்க அதை நம்ம முதல்ல பார்ப்போம். நம்ம மனை வசனம் என்ன சொல்றாங்கன்னா பாத்தீங்களா, மெமரி டெக்ஸ்ட் வந்துட்டு யாத்ராகம் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரவேல் புத்திரர்கள் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர்கள் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். ஓகே, அப்போ முறையிடும் சத்தம் தேவ சந்ததியில் எட்டியது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோப்போடும் தாம் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். இங்க பாருங்களேன், கடைசியா ஒண்ணு கொடுக்குறாங்க, என்ன பாருங்க, தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். அப்போ ஆண்டுடைய வசனம் எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அருமையான ஒரு தத்துவத்தை நமக்காக சொல்லிக் கொடுக்கான்னு பாத்தீங்களா, அவர்களுடைய கூக்குரல், இப்போ இஸ்ரவேலுடைய மக்களுடைய கூக்குரல் வந்துட்டு தேவனுடைய சமூகத்தில் எட்டியது என்று நம்ம பார்க்கிறோம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பல வருடங்களாக இஸ்ரேல் மக்கள் எகிப்தியர்களால் ஒடுக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள், அடிமையாக இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது உதவிக்காக தேவனை நோக்கி கூக்குரலிட்டார்கள். நம்ம சில வேலையில பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைய காலங்களில் உதவிக்காக தேவனை நோக்கி நம்ம கூப்பிடுறோம். அப்படி இருக்கும்போது அப்ப என்ன செய்யறோம், மக்கள் தேவனை நோக்கி திரும்பியதும் அப்போ தேவன் நோக்கி தேவனை நோக்கி கூக்குரலிட்டார்கள். மக்கள் தேவனை நோக்கி நோக்கி திரும்பியதும் தேவன் அவர்கள் பக்கம் திரும்பினார். அப்போ மக்களின் பல எகிப்தியர்கள் தெய்வங்களை வழிபட்டு வந்தார்கள். இது வந்துட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இன்றைய பாடம் இன்றைய பாடம் என்ன சொல்றாங்க, ஒட்டுமொத்தமாக இன்றைய காலாண்டு எபிரேய மக்கள் அடிக்கடி பின்வாங்கி போனாலும் கூட, இல்லையா, எபிரேய மக்கள் அடிக்கடி பின்வாங்கி போறாங்க. நம்மளும் அப்படித்தானே இருக்கிறோம். தேவனை நம்ம வந்துட்டு அடிக்கடி பின்வாங்கி போறோம். ஆனாலும் அவர்கள் மீது அக்கறை காட்டவும் அப்போ பாதுகாக்கவும் தாம் விரும்பியதை எடுத்துக்காட்ட மீண்டும் மீண்டும் அற்புதமாக செயல்படுறாரு. அவர்கள் தாங்கள் அறிவாலும் உணர்ச்சியாலும் அவரது இரக்கத்தை புரிந்து கொள்ள முடியல இல்லையா. ஆண்டுடைய அன்பை நம்மால் சிலர் புரிந்து கொள்ள முடியும். தேவன் ஒரு ஓங்கி புயத்தினாலும் தம் மக்களை விடுதலைக்கு வழி நடத்துகிறார். இது அதற்கு வந்துட்டு முன்னடந்து ஒரு நிகழ்வு. அப்படி இருக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவன் வந்து அவர் உண்மையில் எப்படிப்பட்டவர், தம் மக்களை உண்மையற்றவர்களாக இருந்த போதிலும் நம்ம உண்மையற்றவர்களாக இருந்த போதிலும் நாம் உண்மையாக இருந்த தேவன் அவர்கள் எதற்கு அவருக்கு எதிராக இருந்த போதிலும் அவர் அவர்களுக்கு உதவியாக இருந்தார். மீண்டும் மீண்டும் அவர்கள் மீது இரக்கம் காட்டுறாரு. கடவுள் வந்து மீண்டும் நம்ம சில வேலையில வந்து தவறான பாதையில போனாலும் கடவுள் என்ன பண்ண நம்ம மேல் இரக்கம் காட்டி ஆஹ் நம்மோடு இல்லை அவரோடு.